में रिटायरमेंट का एप्लीकेशन लिखने के लिए शायद वो आरएसएस मुख्यालय गए। मेरी जो मेरी जो जानकारी है, दस ग्यारह साल में कभी मोदी जी गए नहीं। मोदी जी गए हैं, वो बताने के गए गए हैं मोहन राव भागवत जी से कि टाटा बाय बाय, मैं जा रहा हूँ।
வணக்கம். மிகப்பெரிய ஒரு பிரேக்கிங் நியூஸ் சொல்லவா? இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி பிரதமர் பதவியிலிருந்து விலகவிருக்கிறார். விரைவில் அந்த செய்தியை அறிவிக்கப் போகிறார். இந்த செய்தியை யார் வெளியிட்டிருக்கிறார் தெரியுமா? சிவசேனா கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவரான சஞ்சய் ராவத். இந்த முடிவு எங்கு எடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? நாக்பூர், அதாவது ஆர்எஸ்எஸ் தலைமைச் செயலகம் இருக்கக்கூடிய இடத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படின்னு உங்கள்கிட்ட சில விஷயங்கள், செய்திகளில் வந்த விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். அதாவது உங்களுக்கெல்லாம் தெரியும், மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு கடந்த பதினொன்று வருடங்களாக ஆர்எஸ்எஸ் தலைமைச் செயலகம் இருக்கக்கூடிய இடத்துக்கு அவர் போயிருக்கிறார் அப்படின்னா இதுவரைக்கும் அவர் போனதே இல்லை. இந்த வாட்டி அவர் போயிருக்கிறார். பதினொன்று வருடத்திற்கு பிறகு போயிருக்கிறார். போனதுக்கான காரணமாக என்ன சொல்லப்பட்டது? அது என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க, அந்த நிறுவனத்தினுடைய அடிக்கல் நாட்டு விழாவிற்கு மோடி செல்கிறார் என்பதாகத்தான் சொல்லப்பட்டது. ஆனால் அங்கே சென்ற மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் இடையே மிகப்பெரிய விவாதம் நடந்திருக்கிறது. அதில் ஆர்எஸ்எஸ் முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மோடி பிரதமராக தொடரும் பட்சத்தில் உலக அளவில் ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கம் முழுமையாக தடை செய்யப்படும். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே அந்த இயக்கத்திற்கு தடை வந்தாலும் வரலாம். ஏன்னா அந்த அளவிற்கு மிகப்பெரிய சிக்கலான இடத்தை நோக்கி பாஜகவும் ஆர்எஸ்எஸும் நகர்ந்திருக்கிறது. அதற்கு காரணமாக மோடியினுடைய பதினொன்று வருட ஆட்சி இருந்திருக்கிறது என்பதை அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். இதையொட்டி ஏராளமான விவாதங்கள் நடந்திருக்கிறது. அதாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இனிமேல் அதாவது ரெண்டாயிரத்தி ப பதினாலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோடிங்கிற பிம்பம், குஜராத் மாடல், இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வச்சு ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் பிறகு தேர்தல் ஆணையம், தேர் இவிஎம், இந்த மாதிரியான பல விஷயங்கள், மற்ற கட்சிகளை சார்ந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது, அதிகாரம் இடி சிபிஐ மாதிரியான வச்சு அவங்களெல்லாம் வச்சு மற்ற கட்சிகளை வளைத்து போடுவது, இது மாதிரி ஆட்சியை நகர்த்தி கொண்டே வந்தார்கள் இல்லையா? கடந்த தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய சொந்த தொகுதி, மோடியினுடைய சொந்த தொகுதியாக இருக்கக்கூடிய வாரணாசியில மூன்று சுற்றுக்கள் வரையிலும் மோடி பின்தங்கி இருந்தார். எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவிற்கு மிக செல்வாக்கற்ற தலைவர்களில் ஒருவராக மோடி மாறி இருக்கிறார் என்பது ஆர்எஸ்எஸ்க்கு தெரிஞ்சிருக்கு. மோடி தன்னுடைய செல்வாக்கை இழந்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் மோடியினுடைய செல்வாக்கு குறைந்து வரக்கூடிய அதே நேரத்தில் ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கத்திற்கு எதிராக இந்திய மக்கள் மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க ஒரு ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை நடத்தவிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் இது கூட வந்திருக்கு. இப்போ இந்த செய்தி எனக்கு சஞ்சய் ராவத் சொன்ன செய்தியை நான் படிக்கும்போது இன்பத்தேன் வந்து பாயுது காது நிலை அப்படின்ற ஒரு கவிஞனுடைய புகழ்பெற்ற வரிகள் தான் எனக்கு இருக்கு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, மோடி என்று சொல்லக்கூடிய நபர் இந்தியாவினுடைய பிரதமர் பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு ஆர்எஸ்எஸ் கால்குலேட் பண்ணி வச்சிருந்தது வேற. ஏன்னா குஜராத் கலவரம் அதை மிக கனக்கச்சிதமாக செய்தார். ஆர்எஸ்எஸ் சொன்னதை மட்டுமல்ல, ஆர்எஸ்எஸ் சொல்லாததையும் மோடியும் அமித்ஷாவும் கூட்டணிகள் செய்தார்கள். ஆனால் செய்தது என்பது இந்திய மக்கள் அதை ஒரு மிகப்பெரிய எத் ஒரு ஒரு எதிராக பார்க்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்கூடாக உங்களுக்கு தெரியும், செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் மோடிக்கு குறைந்து வருகிறது. சமீபத்தில் ஓடுங்களேன், மன் கி பாத் என்று சொல்லக்கூடிய உரை அவர் துவங்கிய காலத்தில் அந்த உரையை பல லட்சம் பேர் கேட்டு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதை கேட்பதற்கு ஆள் இல்லை. நீங்கள் ஒரு மாநிலத்தில் மோடியினுடைய மன் கி பாத் உரையின் போது அந்த வீட்டில் இருந்த வானொலிகளை எல்லாம் அங்கே அங்கிருந்துடைய பெண்கள் எடுத்து உடைத்த காட்சியெல்லாம் பார்த்தோம். அந்த அளவிற்கு செல்வாக்கற்ற ஒரு நபராக மோடி மாறி இருக்கிறார். இன்னொரு செய்தி உங்களுக்கு நல்லா தெரியும். கர்நாடக சமீபத்தில் நடைபெற்ற கடந்த மூன்று நான்கு வருடங்களில் இந்திய மாநிலங்கள் நடைபெற்ற தேர்தலில் அதிகமான முறை தேர்தல் பிரச்சாரத்திற்காக மோடி சென்ற தேர்தல் அப்படின்னா எதுனா கர்நாடகாவில் நடந்த தேர்தல். ஆனால் கர்நாடக தேர்தலில் பாஜக படுதோல்வியை சந்தித்தது. யாரும் எதிர்பார்க்க அளவாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய படுதோல்வியை சந்தித்தது. அதற்கு பிறகு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் தோற்றது பாஜக. இருநூத்தி நாற்பது இடங்கள் எப்படியெல்லாம், அது எப்படியெல்லாம் நீங்கள் நல்லா யோசிக்கணும். மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கம் செய்தார்கள், எதிர்கட்சியுடைய வங்கி கணக்கை முடக்கம் செய்தார்கள், எதிர்கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் இடி சிபிஐ வைத்து மிரட்டி தங்கள் கட்சிக்கு கொண்டு, இப்படி பல விஷயங்கள் பண்ண பிறகும் கூட இருநூத்தி நாற்பது இடங்களுக்குள் சுருங்கி போனது பாஜக. பாஜக தோற்று போனது. பிறகு ஆட்சி அமைக்கணும்னா வேற வழி இல்லை, சரண்டர் ஆனாங்க நாயுடு கிட்டையும் நிதிஷ்குமார் கிட்டையும் போய். அதன் பிறகுதான் மோடியால ஆட்சி நடத்த முடிந்தது. இப்போது ஆர்எஸ்எஸ் மோடி இவங்க இவங்க கலந்து பேசியதில் சொல்லியிருக்கிற அப்படின்னா இனி இனி ஒரு காலும் மோடி பிரதமராக தொடர்வது என்பது பாஜக ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய இயக்கத்திற்கு நல்லதே இல்லை. இப்போ ஒன்று நீங்கள் பார்க்கணும், ஆர்எஸ்எஸ் நூறாவது வருடம் கொண்டாடக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு செய்தி வந்திருப்பதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கு தெரிஞ்சிருக்கு இனி சிக்கல் தான், இது தொடர்ந்தால் சிக்கல் தான். சமீபத்தில் உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தியை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதாவது இதற்கு முன்னால் இருந்த தேர்தல் ஆணையர் என்ன சொன்னார், பல கேள்விகளுக்கு பதில் சொல்லலை. அவர் சொல்லாமல் அவர் என்ன சொன்னார்னா, நான் இந்த வேலையிலிருந்து ரொம்ப ஒரு அழுத்தம் எனக்கு இருந்தது, நான் இப்போ நிம்மதியாக ஓய்வெடுப்பதற்காக நான் வந்து போக போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவர் இருந்த காலகட்டங்களில் இந்திய தேர்தல் சந்தித்த பல்வேறு குளறுபடிகள், இந்திய தேர்தல்களில் நடந்த பல்வேறு மோசடிகள், இதனுடைய விளைவாகத்தான் அப்படி பேச இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்கள் மோடி என்று சொல்லக்கூடிய நபரும் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அவர் பிரதமராக பொறு பொறுப்பேற்றபின் பாஜக ஒரு ஆர்எஸ்எஸ் ஒரு மிக முக்கியமான நபரை கொண்டு வந்து இந்த பொறுப்பில் வைக்கிறாங்க. ஆனால் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் ஒரு சேர இடிந்து விழக்கூடிய ஒரு காட்சி இந்திய வரலாற்றில் இன்றைக்கு வந்திருக்கிறது. அதனால தான் தற்காலிகமாக மோடியை வந்து பிரதமர் நாற்காலியிலிருந்து நீங்கள் விலகிடணும், அதுக்கு பதிலாக இப்படி ஒரு சிம்பதியை உருவாக்குறதுக்கு ஆர்எஸ்எஸ் முயற்சி பண்ணுது. பாருங்க, ஒரு ஒரு பிரதமருங்கிற ஒரு உச்சகட்டத்தில் இருக்கும்போதே தன்னுடைய பதவியை தியாகம் செய்துவிட்டு பிரதமர் மோடி சொன்னார்னு இப்போ எல்லா ஊடகங்களையும் எழுத போகிறாங்க. அதையெல்லாம் மக்கள் நம்ப போகிறதில்ல, அது வேற.
ஆனாலும் இப்படியெல்லாம் இனி செய்திகள் வரக்கூடும். இதன் மூலம் இடிந்து போயிருக்கக்கூடிய செல்வாக்கை மீண்டும் நிலைநிறுத்துவதற்கு ஆர்எஸ்எஸும் பாஜகவும் முடிவு செய்யும். ஆனால் அது ஒருபோதும் இனி இந்திய மக்களிடம் எடுபடப் போவதில்லை. ஏன்னா இந்த பதினொன்று வருட ஆட்சி இந்திய வரலாற்றில் இவ்வளவு மோசமான ஒரு சூழலை இந்திய சமூகம் சந்தித்ததே இல்லை. அதற்கு மிக முக்கியமான காரணம் மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும். அதனால் இவங்க முழுமையாக பொறுப்பேற்று இனி வந்து இந்திய மக்கள்கிட்ட ஒரு சிம்பதியை உருவாக்கி அவர் பிரதமர் பதவியிலிருந்து விலகிறார்னு சொல்லி வேற ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிற நாடகத்திற்காக அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் சொல்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு நாடகத்தினுடைய நாடகத்தினுடைய செய்தி விரைவில் வெளிவரும். ஆனால் இந்திய சமூகம் அதை ஏற்றுக்கொள்ளாது. அதாவது இப்படி ஒரு நாடகம், அதாவது மோடி போயிடுறாரு, அவர் பார் எவ்வளோ பெரிய பீக்கில் இருக்கும்போது இப்படி யாராவது ஒரு தலைவரை பார்க்க முடியுமா? அவர் சன்னியாசியாக போக போகிறார் வேணா அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவர் தியானம் பண்ண போகிறாருன்னு ஏதாவது ஒன்று சொல்லலாம். எளிமையான வாழ்க்கை நடத்துவதற்காக மோடி செல்கிறார் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் ஊடகங்கள் சொல்லலாம். அதை இந்திய சமூகம் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் இந்த பதினொன்று வருட ஆட்சியில் இந்திய சமூகம் அந்த அளவிற்கு பாடுபட்டிருக்கிறது, அந்த அளவிற்கு கஷ்டப்பட்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.